கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா வளாகத்தில் இந்திய மருந்தியல் சங்கம், தமிழ்நாடு மருந்தியல் நல அறக்கட்டளை இணைந்து நடத்திய 64வது தேசிய மருந்தியல் வார விழாவின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில கிளையின் இந்திய மருந்தியல் சங்கம், தமிழ்நாடு மருந்தியல் நல அறக்கட்டளை சென்னை மற்றும் கோவை இணைந்து 64வது தேசிய மருந்தியல் வாரத்தை முன்னிட்டு கோவை ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி வளாகத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்தது. இதன் துவக்க விழா கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய மருந்தியல் சங்க தமிழ்நாடு தலைவர் ஜெயசீலன் வரவேற்புரையாற்றினார். SNR and sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இந்திய மருந்தியல் நல அறக்கட்டளையின் தலைவர் முனைவர் எஸ்.வி. வீரமணி கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி முதல்வர் ஸ்ரீராம் 64வது தேசிய மருந்தாளுநர் வாரத்தின் கருப்பொருள் குறித்து விளக்க உரையாற்றினார். தொடர்ந்து மருந்தகத் தொழிலில் பல துறைகளில் சிறந்து விளங்கும் மருந்தாளுநர்களை சிறப்பிக்கும் வகையில் இந்திய மருந்தியல் சங்கத்தின் சார்பாக பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் சிறந்த மருந்தாளுநர், தொழில்துறை கல்வி சிறப்பு, ஒழுங்குமுறை சிறப்பு, சமூக மருந்தகத்தில் சிறந்து விளங்குதல், மருத்துவமனை மருந்தகம், கல்வி நிர்வாகம் மற்றும் ஆராய்ச்சி ஆகியவற்றுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழ்நாடு மருந்தியல் நல அறக்கட்டளை மூலம் கட்டுரை போட்டி பிஃபார்ம் பிரிவில் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு எம் ஃபார்ம் மற்றும் ஃபார்ம் டி ஆய்வுக் கட்டுரை பரிசுகள் மற்றும் கல்வி ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டது. சுமார் 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் இந்திய மருந்தியல் சங்கத்தின் கோவை கிளை தலைவர் முனைவர் ராமநாதன், JSS உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி அகாடமி சார்பாக முனைவர் சுரேஷ் மற்றும் முனைவர் டி.கே. ரவி, பேராசிரியர் சின்னசாமி, இந்திய மருந்தியல் சங்க செயலாளர் ராஜேஷ் எச். பண்டாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் இங்கே வந்து கோயம்புத்தூரில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபார்மசிட்டிக்கல் சயின்சஸ் உடைய ஒரு ஃபங்க்ஷனில் வந்திருக்கிறோம். இது வந்து இந்தியன் ஃபார்மசூட்டிக்கல் அசோசியேஷன் மற்றும் தமிழ்நாடு pharmaceutical welfare sciences trust plus நம்ம ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபார்மசூட்டிக்கல் சயின்சஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஃபங்க்ஷன். இதில் வந்து ஃபார்மசியை பற்றி நல்லா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மற்றும் மற்ற விசிட்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு புரிகிற மாதிரி ஒரு என்ன அட்வான்டேஜ் இருக்குது, எப்படி இருக்குது பேசுகிறதோட, நம்ம ஃபார்மசி ஃபீல்டில் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபார்மசூட்டிக்கல் சயின்சஸ் ரொம்ப வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதில் வந்து பர்டிகுலராக டாக்டர் டி.கே. ரவி நமக்கு வந்து இங்கே பிரின்ஸ்பாலாக எனக்கு தெரிஞ்சு 1986லேருந்து இங்கே கண்டினியூஸாக இங்கே இருந்து, போன வருஷம் தான் காலமாயிட்டார், இந்த வருஷம் அர்லியில். பட் அவர் கண்டினியூஸாக கான்ட்ரிபியூட் பண்ணதில் இந்த இன்ஸ்டிடியூஷன்லேருந்து பல பேர் ஃபார்மசி கிராஜுவேட்ஸ் இங்கேயும் வெளிநாட்டிலையும் போய் நல்லா இருந்துட்டு இருக்கிறாங்க. இது அர்லி ஸ்டேஜஸில் ஸ்டார்ட் பண்ண ஃபார்மசி இன்ஸ்டியூஷனில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபார்மசிட்டிக்கல் சயின்சஸ். இது வந்து ஃபார்மசிட்டிக்கல் சயின்சஸ் இங்கே வந்து நம்ம பர்டிகுலர்லி இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் அண்ட் ஃபார்மசிட்டிக்கல் சயின்சஸ் வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சதில் வந்து எங்கள் ஜேஎஸ்எஸ் காலேஜ் ஆஃப் ஃபார்மசி ஊட்டியில், அப்புறம் ராமகிருஷ்ணாவில், இது ரெண்டுத்துல தான் இந்த வந்து ஃபார்மசி ப்ராக்டிஸ் பற்றி ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டாக நாங்கள் வந்து இதில் டெவலப் பண்ணோம். ஃபார்மசி ப்ராக்டிஸ்னால் மருந்தாளுநர், அதாவது ஃபார்மசிஸ்ட் வந்து டாக்டர்ஸ் கூட சேர்ந்து எப்படி பேஷண்ட்டுக்கு ஒரு நல்லபடியாக ஒரு கைடன்ஸ் கொடுத்து அவங்க எந்த மருந்தை எப்படி எந்த நேரத்தில் எடுக்கணுன்றது கொடுக்கறதுக்கு ஒரு அட்வைஸு கவுன்சிலிங் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுத்தோம். இது வந்து ஃபார்மசி ப்ராக்டிஸ் சேர்ந்து இது கூட வந்து ஃபார்ம்டின்ற ப்ரோக்ராமும் நம்ம புதுசாக ஆரம்பித்தோம். இதில் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம ராமகிருஷ்ணா Institute of Pharmaceutical Sciences plus JSS சேர்ந்து இந்த நிறைய ஃபார்மசி இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்புறம் ஃபார்மசி கரிக்குலமில் என்னென்ன புதுசாக செய்யணுமோ அதெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இன்ஸ்டிடியூஷனில் இங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் இவங்களை வச்சு தான் வந்து அது பண்ணி மற்றும் அதை வந்து ஃபார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கும் கொண்டு போய் அந்த சிலபஸ் எல்லாம் ஏற்படுத்தணும். இதில் வந்து புதிய புதிய கருத்துக்கள், புதிய ஆய்வுகள் இதெல்லாமே வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்லேயும் மற்ற இன்ஸ்டிடியூஷன்லையும் எல்லா டீச்சர்ஸ் சேர்ந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு வந்து அவருடைய ஞாபகார்த்தமாக ஒரு மெமோரியல் லெக்சரும் இருக்குது. அதில் நான் அந்த லெக்சர் கொடுக்க வந்திருக்கிறேன். அந்த லெக்சருடைய மூல இது வந்து என்ன சொல்லி வச்சிருக்கேன்னா, நட்பு, அப்புறம் வந்து நம்பிக்கை, அதுக்கப்புறம் ஃபார்மசி ஃபியூச்சர் எப்படி இருக்குன்றதை பற்றி ஒரு பேச போகிற ஒரு கருத்தில். அதில் வந்து இந்த வருஷத்து நேஷ்னல் ஃபார்மசி வீக் தீம் பார்த்தீங்கன்னா, வேக்சினேஷனை பற்றி எப்படி ஃபார்மசிஸ்ட் நல்லபடியாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்ன்றதை பற்றி ஒரு கருத்து இருக்குது. அதை வந்து கொஞ்சம் விரிவாக நம்ம பேசுவோம் இந்த இதில். இதில் வந்து இன்னொன்று என்ன சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் வந்து ஃபார்மசிட்டிக்கல் சயின்சஸ் பர்டிகுலர்லி இந்த ஃபார்மா தொழில் வந்து ரொம்ப நல்லபடியாக டெவலப் ஆகி நம்ம மாநிலத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களுக்கும் மற்றும் வெளிநாடுகளுக்கும் அனுப்புகிற அளவுக்கு இங்கே ஒரு இண்டஸ்ட்ரி நல்லா டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லி என்னுடைய பேச்ச முடிக்கிறேன்.